என் புள்ள கலகலன்னு இருக்குமே.
எல்லா சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா பச்சை பட்டாணி கூட்டு வச்சுதாங்க குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோம். பச்சை பட்டாணி கூட்டு வைக்கிறக்காண்டி நைட்டே பச்சை பட்டாணியை ஊற போட்டாச்சு. ஊற போட்டான பச்சை பட்டாணியை எடுத்து நம்ம ருசியான கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொந்தங்களே, நம்ம பச்சை பட்டாணி கூட்டு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா 150 பச்சை பட்டாணி ஊற போட்டதை எடுத்து வச்சிருக்கோங்க. ஒரு கறி மசாலா போட்டு வாங்கி வச்சிருக்கோம். தேங்காய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். தேவையான இஞ்சி வெள்ளை போட்டு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம். 4 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம். 4 பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் ருசியான பச்சை பட்டாணி கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. சொந்தங்களே, நம்ம பச்சை பட்டாணி கூட்டு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டிக்கு அஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க கறி மசாலா போட்டு கொடுக்குறோம். நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குருவோங்க. பட்டாணியும் சேர்த்துக்குருவோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாயும் சேர்த்துக்குருவோங்க. இப்போ இஞ்சி வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு போட்டு கிண்டி விட்டுக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோங்க.
என் புள்ள கலகலன்னு இருக்குமே. நீ கத்த கத்த அம்மா தூக்கலைன்னு வருத்தத்தில் இருக்கீங்களாக்கே. அகானாம்மா, என்னடா தங்கம், என்னடா என்னடா அப்பா குரலை போட்டா பாஞ்சுக்கிட்டு தெரியவ, சத்தமே காட்ட மாட்டேக்க. அகானாம்மா, அகானாம்மா.
சொந்தங்களே, நம்மளுக்கு பச்சை பட்டாணி கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம புளி ரசம் தான் வைக்க போறோம். புளி ரசம் வைக்கிறதுக்கான சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வத்தல் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம ஜெனி வந்து நேத்தே போய் பச்சை பட்டாணி வாங்கி நைட்டே ஊற போட்டு வெள்ளனையே எந்திரிச்சு நம்மளுக்கு வந்து பச்சை பட்டாணி கிரேவி ரெடி பண்ணி புளி ரசம் வச்சு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா சாப்பிடல? சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தா என் தங்கங்களா. இறவி தர வாக்கம் தா. அப்பாவுக்கே சரியான பசி ஆயிட்டுதா தங்கங்களா.
எனக்கு
இந்தாங்க இந்தாங்க தங்கங்களா, கொண்டாங்க கொண்டாங்க.
வேண்டாம்.
வேண்டாமா? சரி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களா, இப்போ நம்ம மீன் கருவாடு இல்லாமல் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சமைக்கிற காரணம் என்னன்னா வந்து சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே கேட்டதுனால தான். உங்களுக்கு மீன் கருவாடை தவிர வேற எதுவுமே சமைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அதனால தான் இதே மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எப்படா இருக்கு?
இருக்கு.
செம்மையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க சார். பச்சை பட்டாணி அருமையா இருக்கு நீ.
சூப்பரா இருக்கு.
தங்க பிள்ளைகளா, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
எனக்கு அப்பா.
உனக்கு அம்மா தான் பிடிக்குமா? உனக்கு அப்பா பிடிக்கும்.
எனக்கு அப்பா.
அப்பா பிடிக்கும் ஏமா சொல்றீங்க? அப்ப நாங்க வைக்கிற பட்டாணி கூட்டம் எதுக்கு நீங்க
காசு யார் கொடுக்கான்னு கேள்வி.
வாருக்கு காசு கொடுக்குறா?
காசு கொடுத்தா உங்க அப்பா வைக்க சொல்ல வேண்டியதுன்னா
வாரு காசு கொடுத்தா?
அடுப்புல கிடக்கும் போது எடுத்து எடுத்து திங்க தெரியுது.
எங்க அப்பா தானே உழைச்சு காசு கொடுக்காக நீ சமைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லு.
அப்பா தான் முடிச்சு காசு கொடுக்குறாப்ப.
நல்லா பேசுறீங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச புளி ரசமும் பச்சை பட்டாணி கூட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களா, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் தனி மீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மேம், சொந்தங்களுக்கு டாட்டாங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. விஸ்மா பாப்பா ரொம்ப தேறிட்டாங்களே.